வணக்கம் நண்பர்களே. மதுரை உயர்நீதிமன்றம் மதுரை பெஞ்ச், உயர்நீதிமன்ற மதுரை பெஞ்ச் ஒரு அறிக்கை நீத்து விட்டது. அதாவது மனு செய்து என்ன அந்த வழக்குகள் என்பதை குறித்து நான் சொல்லவில்லை. ஒரு அறிக்கை விடுகிறது. என்ன? சீமானை உடனடியாக விரைவாக நடவடிக்கை எடுங்கள் சீமான் மீது. காரணம், சமூகத்தில் பதற்றத்தை ஏற்படுத்தும். இது அவர் பேசினது. ஐயா வஉசி ஐயாவும் பெரியார் ஐயாவும் ஒன்றா, இவங்க ரெண்டு யார், இதில் யார் பெரியார்னு சொன்னது வந்து கருத்து சுதந்திரம். இது எப்படி பதற்றத்தை ஏற்படுத்தும் என்று உயர்நீதிமன்ற நீதிபதிகள் கருதினார்கள் என்று எனக்கு தெரியாது. நான் அவர்களுடைய கருத்துக்கு நோக்கம் கற்பிக்கவில்லை. ஆனால் அவர்கள் பாரபட்சமாக நடந்து கொள்கிறார்களோ என்ற ஐயம் எனக்கு ஏற்படுகிறது. எப்படி ஒரு ஐடியாலஜி சனாதனம், அதில் குறைபாடுகள், நிறைகள், ப்ளஸ் மைனஸ் எல்லாம் இருக்கலாம். இன்று பெரியாருக்கு வக்காலத்து வாங்குறவர்கள் இதைத்தான் சொல்கிறார்கள். நிறைவும் இருக்கலாம், எதிர்மறை கருத்துக்களும் இருக்கலாம். ஆனால் பெரியார் நமக்கு தேவை. அதுபோல சனாதனம் என்ற ஒரு மதம் கடைபிடிக்கிற ஒரு ஐடியாலஜியை பொதுவெளியில், அதுவும் அமைச்சராக இருப்பவர், மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு எம்எல்ஏவாக வந்து அமைச்சராக இருப்பவர் உதயநிதி ஸ்டாலின் பேசுகிறார். இது கொசு, மலேரியா போன்ற நோய்களுக்கு இணையானது. எது? சனாதனம். இதை ஒழிப்பேன், இதை ஒழிக்கப்பட வேண்டும் என்று பேசுகிறார். பெருவாரியான மக்களால் பின்பற்றப்படும் ஒரு ஐடியாலஜியை ஒரு மதத்தை சார்ந்த ஐடியாலஜின்னு கூட வச்சுக்கலாம். அதுவை பொதுவெளியில் ஒரு அமைச்சர் பேசினால் எத்தனை பதற்றம் ஏற்படும்? நீங்கள் கம்பேரிட்டிவ்லி ரீச்சபிலிட்டி இருக்கு இல்லையா, ரீச் ஆகிறது. நான் உயர்நீதிமன்ற நீதிபதிகளுக்கு தான் இதை சொல்கிறேன். ரீச்சபிலிட்டி ஒரு சீமான் விட உதயநிதி ஸ்டாலினுக்கு அதிகம். காரணம், அவர்களுக்கு ஆளும் கட்சி, பெரும் உறுப்பினர்களை கொண்ட ஒரு பெரிய கட்சி, கம்பேரிட்டிவ்லி இவங்களோட ஒரு பெரிய கட்சி. அவங்க சொன்னால் உடனடியாக போய் சேருமா? சீமான் சொல்கிற போய் சேருமா? ரைட்டா? அப்போது வந்து இந்த பேச்சை உடனடியாக நீங்கள் நிறுத்துங்க, உதயநிதி ஸ்டாலின் மேலே விரைவாக நடவடிக்கை எடுங்கன்னு சொல்லி இந்த கீழமை நீதிமன்றமோ உயர் நீதிமன்றமோ யாரும் சொன்னதில்லை. ஏனென்றால் பொதுமக்கள் மத்தியில் இது ஒரு பதற்றத்தை ஏற்படுத்தும் என்று அந்த மதுரை உயர்நீதிமன்ற நீதிபதிகள் சொன்னதால் இதை நான் கூறுகிறேன். அப்படி பேசும்போது வராத பதற்றம் சீமான் ஐயா கம்பேரிட்டிவ் பேசும்போது, சீமான் அவர்கள் கம்பேரிட்டிவ்லி பேசும்போது வந்து விடுமா? அவர் கூறிய கருத்துக்களில் உங்களுக்கு உடன்பாடு இருக்கிறதா இல்லையா? அது வேறு விஷயம். ஆனால் பதற்றம் என்பது எப்படி ஏற்படும் என்பதற்காகத்தான் இதை கூறுகிறேன். நீங்கள் இருவருக்கும் பாரபட்சமான பார்வை பார்க்கிறீர்கள் என்பது என் கருத்து. உள்நோக்கம் கற்பிக்கவில்லை, ஆனால் கருத்து வேறுபாட்டினை பதிவு செய்கிறேன். தொடர்ந்து சேனல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், நோட்டிஃபிகேஷன் பில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.